வணக்கம். வரும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு அனைத்து கட்சிகளும் ஆயத்தமாகி வரக்கூடிய நிலையில் அதிமுகவும் தற்பொழுது அதற்கான பணிகளை துவங்கி இருக்கிறது. இது தொடர்பாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மாளிகையிலிருந்து, அதாவது அண்ணா திராவிடர் முன்னேற்ற கழகத்திலிருந்து இன்றைய தினம் ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சி தலைவர், தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தலைமையில் ராயப்பேட்டை அவ்வை சண்முகம் சாலையில் இருக்கக்கூடிய தலைமை கழகத்தில் வரக்கூடிய திங்கட்கிழமை, அதாவது 24/2/2025 அன்றைய தினம் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களுடைய பிறந்த நாள் அனுசரிக்கப்பட இருக்கிறது. அன்றைய தினம் பூத் கமிட்டி அமைப்பது, கழக வளர்ச்சி பணிகளை துரிதப்படுத்துவது, கழக இளம் தலைமுறை விளையாட்டு வீரர்கள் அணியில் சேர்ப்பது, விளையாட்டு வீரர்களை அதிக அளவில் கட்சியில் சேர்ப்பது முதலான பணிகளை விரைந்து முடிப்பதற்கு அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய மாவட்ட பொறுப்பாளர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் மாவட்ட பொறுப்பாளர்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்று இந்த அறிக்கையானது தற்பொழுது வெளியிடப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இன்னும் தேர்தல் நடைபெறுவதற்கு 9 மாதங்களே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பூத் கமிட்டியை மேலும் பலப்படுத்துவது, பூத் கமிட்டியில் இருக்கக்கூடிய அந்த காலி இடங்களை உடனடியாக நிரப்புவது உள்ளிட்ட பணிகள் மேற்கொள்ளப்பட இருக்கிறது. அதே போன்று கட்சியில் நிலவி வரக்கூடிய உட்கட்சி பூசலை தீர்ப்பது, மாவட்ட பொறுப்பாளர்கள் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்பது குறித்து ஆலோசனைகளை எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் வழங்க இருக்கிறார். அதே போன்று அஇஅதிமுகவின் மூத்த நிர்வாகிகள் Natham Viswanathan, K P Munusamy, C V Shanmugam, Jayakumar உள்ளிட்ட பல்வேறு நிர்வாகிகளும் இதில் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. செங்கோட்டையன் அவர்களுக்கு மாவட்ட பொறுப்பாளர் பொறுப்பு வழங்கப்படவில்லை. அவருக்கு இன்னொரு நாளில் முக்கிய பொறுப்பானது வழங்கப்படும் என தற்பொழுது தெரிய வந்திருக்கிறது. இது தொடர்பான அறிவிப்பினை விரைவில் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் வெளியிட இருப்பது குறிப்பிடத்தக்கது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமான முறையில் இந்த தேர்தலை எதிர்கொள்வதற்கான அந்த பணிகளை தற்பொழுதே கட்சியானது துவங்கி இருப்பது குறிப்பிடத்தக்கது. அது தொடர்பான முக்கிய ஆலோசனை கூட்டமானது வரும் 24ஆம் தேதி நடைபெற இருக்கிறது.